ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Feminasworld YouTube channel. இந்த வீடியோவை முதன்முறை பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு இந்த ஆனியன் வடை கூட சூடாக ஒரு டம்ளர் காஃபியோட இந்த மழை சில் கிளைமேட்டுக்கு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பெரிய வெங்காயமும் ஒரு கப் மாவும் இருந்தால் போதுங்க, ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போது நான் பெரிய வெங்காயம் எடுத்து 2 வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வாசனைக்காக 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. அதையும் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரிசி மாவு வந்து 1 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. கிட்டத்தட்ட 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பொடிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா அரிசி மாவெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆரம்பத்துலேயே வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எல்லா பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாவு வெங்காயம் வந்து எல்லாம் உதிரி உதிரியாக வர மாதிரியும் நல்லா வந்து பொடிச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வந்துட்டு கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ கடலை மாவும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது லைட்டாக கையில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவு ஆட் பண்ணிங்கன்னா அந்த பக்கோடா மாதிரியும் தெரியாது, ஆனியன் வடை செய்கிறதுக்கான இதுவும் வராது. இப்போ பாருங்கள், மாவு இந்த பதத்தில் இருக்கணுங்க. நம்ம இன்றைக்கி ஆனியன் வடை போடுறதுனால இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிட்டு லைட்டாக வந்து கையில் தட்டி விட்டு நம்ம வடை ரெடி பண்ணிக்கலாங்க. இது போல் தட்டி விட்டு வடை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இது போல் ஒவ்வொரு உருண்டைகளையும் வந்து நம்ம பிடிச்சி நம்ம இந்த மாதிரி வடை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஆல்ரெடி வந்து ஆனியன்லேயே தண்ணி இருக்கும், அதனால் நம்ம குறைவான அளவு தண்ணி தாங்க வந்து தெளித்து தாங்க வந்து யூஸ் பண்ணணும். நம்ம தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம மொத்தத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. வடை போல் தட்டி விட்டு நம்ம டோட்டலாக வந்து ஆனியன் பக்கோடா ஆனியன் வடை செய்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் சூடேறினதையும் நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டுக்கலாம். பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொன்றா போடும்போது அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ ஸ்பேஸ்க்கு வந்து உங்களால் போட முடியுதோ அதை போட்டு முடிச்சுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
அப்போ தான் வந்துட்டு கோல்டன் ப்ரௌனில் நமக்கு வந்து ஆனியன் வடை கிடைக்கும். பாருங்கள், ஒரு சைடு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. மறுபக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு அப்படின்னா ஆனியன் மட்டும் கருகிரும், உள்ளே இருக்கக்கூடிய மாவு எதுவுமே வேகாது. உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்காக ரொம்ப நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு நம்ம விட்டு விடவும் கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குது. அதை மட்டும் வந்து திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அடுத்ததாக வந்துட்டு மீதி இருக்கக்கூடிய வடைகளையும் போட்டு எடுத்துட வேண்டியது தான். எடுத்துகிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நீங்கள் அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஆனியன் வடை ரெடி ஆயிடுச்சு. சூடாக ஒரு கப் காஃபியோட நம்ம ஆனியன் வடை சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக வந்து ஆனியன் வடை ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த காஃபி கூட இந்த வடை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் டீ கூட வந்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் வந்து டேஸ்ட் அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரி சில் கிளைமேட்டுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல் மேலும் பல பயனுள்ள தகவலோடு உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.